Raj Media நண்பர்களுக்கு வணக்கம். நம்மளோட Bigg Boss நிகழ்ச்சியோட இன்னைக்கான ரெண்டாவது promo ரிலீஸ் ஆயிருக்கு. இந்த ரெண்டாவது promo ல சூனியக்காரி மஞ்சரிக்கு ரயான் தரமான செருப்படி கொடுத்திருக்காரு. அப்படி என்ன நடந்துச்சு அப்படிங்கறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது இந்த promo வை பொறுத்தளவுல விஜய் சேதுபதி போட்டியாளர்கள்ட்ட ஒரு கேள்வி கேட்கிறாரு. என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த டிக்கெட் டு ஃபினாலே டிக்கெட் வந்து யாருக்கு போக கூடாதுன்னு நீங்க விளையாண்டீங்க அப்படிங்கிற கேள்வியை போட்டியாளர்கள்ட்ட கேட்கிறாரு. இதுல முதல்ல எழுந்து பேசுற மஞ்சரி வந்து ராணுவுக்கு போக கூடாதுன்னு நினைச்சேன் அப்படிங்கிற சொல்றாங்க. அடுத்ததா வர்ற சௌந்தர்யாவுமே நானும் ராணுவ ஜெயிக்க கூடாது அப்படிங்கறதான் என்னோட எண்ணமாவும் இருந்துச்சு, நானும் ராணுவ தான் நினைச்சேன், ராணுவ பொறுத்தளவுல ஜெயிக்காமலே பாயிண்ட் வேணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்பட்டான், அதனால அவனுக்கு டிக்கெட் பின்னால டிக்கெட் போயிடக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நான் நினைச்சேன் அப்படிங்கிற மாதிரி சௌந்தர்யா சொல்றாங்க. அடுத்ததா ரயான் வர்றாருங்க. ரயானை பொறுத்தளவுல மஞ்சரிக்கு மட்டும் டிக்கெட் பின்னால டிக்கெட் கிடைச்சிடக்கூடாது அப்படிங்கறதான் என்னோட எண்ணமா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. உண்மையாவே இந்த இடத்துல ரயானை நான் பாராட்டுவேன் அப்படின்னு சொல்லலாம். ஆமாங்க, Bigg Boss வீட்டுக்குள்ள சகுனி வேலையை பார்த்துக்கிட்டு ரயான் கிட்ட பேசும்போது முத்துவை பத்தி புரணி பேசுறது, முத்துக்கிட்ட பேசும்போது ரயானை பத்தி கொளுத்தி போடுறது, இப்படி வீட்டுக்குள்ள சூனியக்காரி வேலையை தான் மஞ்சரி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இந்த மஞ்சரி வந்து நம்ம பண்ற வேலைகள் யாருக்குமே தெரியாது, நம்மள எல்லாருமே நல்லவங்க நினைச்சுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. வச்சாம்பாடுற ஆப்பு அப்படிங்கிற மாதிரி ரயான் மஞ்சரிக்கு சரியான ஆப்படிச்சாரு. அந்த நேரத்துல மஞ்சரியோட மூஞ்ச பாக்கணுமே, முகமே சுருங்கி போச்சு. ஏமா நம்பிக்கை துரோகம் பண்ணா இப்படிதாம்மா இருக்கும். முத்துக்குமரன் கிட்ட நான் உன்னோட தோழி அப்படிங்கிற மாதிரி பேசி பழகிட்டு முத்துக்குமரனோட பேரை கெடுக்கணும் அப்படிங்கறதுக்காக எவ்வளவு இடத்துல உட்கார்ந்து புரணி பேசின, ஊர்கிழவி மாதிரி முழுக்க முழுக்க முத்துக்குமரனை தானே கழுவி ஊத்திக்கிட்டு இருந்த, உனக்கு இதுவும் வேணும் இன்னமும் வேணும் அப்படிங்கிற மாதிரி மஞ்சரியை பார்க்கும்போது சொல்லணும் போலயே இருந்துச்சு. அடுத்ததா பேசுற ராணா வந்து ரயானுக்கு போக கூடாதுன்னு நினைச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. முத்துக்குமரனும் ரயானுக்கு போயிடக்கூடாது அப்படிங்கறதான் என்னோட எண்ணமா இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அடுத்ததா வர்ற விஷாலுமே ரயானுக்கு போக கூடாதுன்னு தான் நினைச்சேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. என்ன விஷாலு, எல்லா இடத்துலயும் மாத்தி மாத்தி பொய்யா பேசுறியப்பா. ஆமாங்க, அந்த ட்ரம் டாஸ்க்ல ரயானுக்கு சப்போர்ட்டா தானே விஷால் விளையாண்டாரு. ரயான் ஜெயிக்க கூடாதுன்னு நினைச்சவரு எதுக்காக ரயானுக்கு சப்போர்ட் பண்ணாரு அப்படிங்கறது நமக்கு புரியல. கடைசியா வர தீபக் என்ன சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, ரயான் வந்து ரொம்பவே லீடிங்ல இருந்தாரு, அதனால ரயான் அவுட் பண்ணிட்டு நான் மேல ஏறணும் அப்படிங்கறதுனால ரயான் தான் என்னோட டார்கெட்டா இருந்தாரு அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல தீபக்கும் சொல்றாரு. அதாவது இந்த promo வச்சு பார்க்கும்போது கண்டிப்பா டிக்கெட் டு பினாலே டிக்கெட்டை ரயானுக்கு தான் கொடுத்திருக்கானுங்க அப்படிங்கிறது மட்டும் தெளிவா தெரியுது. பாத்தீங்களா, நீங்க எல்லாருமே ரயானுக்கு எதிராக விளையாண்டாலும் ரயான் தான் ஜெயிச்சிருக்காரு அப்படிங்கிற மாதிரி விஜய் சேதுபதி சொல்ல போறாரு. நம்ம எல்லாருமே மொக்க வாங்க போறோம். ஆமா தானங்க. இந்த கலர் கோழி குஞ்சு தலையன் ரயானை பொறுத்தளவுல டாஸ்க்ல பல ரூல் பிரேக்கப் பண்ணியிருக்கான், பல தில்லாலங்கடி வேலைகளை பண்ணி தான் ஜெயிச்சிருக்கான். இது எல்லாமே பல குறும்படங்களா வெளியே வந்து ரொம்பவே வைரலா போயிட்டு இருக்குது. அதுக்கு பல பேர் முட்டு கொடுத்துட்டு இருக்காங்க. ஆமாங்க, அந்த ஸ்டிக்ல ஜார ஹோல்ட் பண்ற டாஸ்க்ல ரயான் வந்து விதிமீறல் பண்ணிருப்பாரு, ஜார கை வச்சு தொட்டிருப்பாரு. இதுக்கு வீடியோ ஆதாரம் இருந்தாலும் Bigg Boss கண்டிச்சிட்டாரு, ரீடாஸ்க்லாம் நடத்தினாரு அப்படி மாதிரி உருட்டிக்கிட்டு இருக்காங்க. ஏலே, ரீடாஸ்க் நடத்துறதுக்கு முன்னாடி நடந்த டாஸ்க்ல பத்து பேரும் கலந்துக்கிட்டாங்கடா. ஆனா இவன் அந்த ஜார பிடிக்கிற வீடியோ எடுத்து பாருங்க, அதுல அஞ்சு பேர் தான் கலந்துக்கிறாங்க. இது ரெண்டாவதா நடத்தப்பட்ட டாஸ்க்ல தான் ரயான் வந்து விதிமீறல் பண்ணிருக்கான். கண்டிப்பா அவன் பண்ணது ஃபவுல் கேம் தான். அதே மாதிரி தாங்க அந்த கடிகாரம் டாஸ்க்லயும் ரயான் வந்து ஷூவை வச்சுதான் பாலை தட்டி குழிக்குள்ள போட வைப்பாரு. இப்படி விதிமீறல் பண்ணி ரயான் வந்து ஜெயிச்சிருக்காரு. முத்துக்குமரன் வந்து அவரோட வெற்றியை அடுத்தவங்களுக்கு விட்டு கொடுத்தா அதை பெரிய பிரச்சனையாக்குவானுங்க. அதப்படி நீங்க விட்டு கொடுக்கலாம், கேம கேமா விளையாடணும் அப்படிங்கிற மாதிரிலாம் முத்துக்குமரனை போட்டு வறுத்தெடுப்பாங்க. அதே நேரத்துல ஒருத்தன் டிக்கெட் டு ஃபினாலே டாஸ்கையே கேவலமா திருட்டுத்தனங்களை பண்ணி ஜெயிச்சிருக்கான். இதுக்கு எதிராக கேள்வி கேட்பானுங்களா அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு கன்றாவையும் கிடையாது. என்னதான் இருந்தாலும் இன்னைக்கான எபிசோட பொறுத்தளவுல ரயானுக்கு தான் டிக்கெட் டு ஃபினாலே டிக்கெட் போகுது அப்படிங்கறத இப்போதைக்கு வந்திருக்கிற செய்தியா இருக்குது. Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தளவுல ரயானோட கேம் பிளேய பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம பதிவு பண்ணுங்க. அதே மாதிரியே மஞ்சரிக்கு ரயான் கொடுத்த தரமான பதிலடியை பத்தி நீங்க என்ன ஃபீல் பண்றீங்க அப்படிங்கறதையும் கமெண்ட்ல மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.